சிதறுது கண்ணம்மா. ஐயனுக்கு மாலையை தாழ்வதற்கோ மைந்தன் இல்ல பாவியானே. கண்ணம்மா.
அம்மா.
அப்படி கண்ணே இந்த கோட்டையத்தான்
அழுவாத சாமி.
சாமி எனக்கு ஆழ்வதற்கு ஐயனை குழந்தை இல்ல ஆண்டவா பாவியானே. கண்ணம்மா.
அழுவாதம்மா.
ஐயோ நான் பிள்ளை இல்ல பாவியானே, ஒரு பெரும்பாவி நடியே.
அழுவாத சாமி.
கண்ணம்மா.
ஆமாம்மா.
ஐயோ அட குழந்தை இல்ல
அழுவாத சாமி.
ஆண்டவா பாவியானே, ஐயன கொடும்பாவி சாமி நானானே.
அழுவாதம்மா. அழுவாத
கண்ணம்மா.
பாவம் பாவம் பாவம். அழுவாத சாமி.
ஐயா மாலையை தாழ்வதற்கு ஒரு மைந்தன் இல்லாம பாவியே.
அழுவாதம்மா.
ஐயோ எனக்கு வட்டாளிலே கண்ணு எனக்கு சாதமிட்ட எனக்கு வாரிசு இந்த சாமி பிள்ளை இல்ல.
அழுவாதம்மா.
அடியே கண்ணம்மா.
சாமி.
எனக்கு கிண்ணியில சாதமிட்ட எனக்கு கிண்ணி சிந்த குழந்தை இல்லை.
அழுவாதம்மா, அழுவாத சாமி, அழுவாதம்மா,
எனக்கு கிண்ணியிலே ஐயோ எனக்கு சாதமிட்ட
அழுவாதம்மா, அம்மா அழுவாதம்மா,
எனக்கு அள்ளி சிந்த சாமி குழந்தை இல்லை. நான் யாருக்குமே பாவம் செய்தேன்,
அம்மா அழுவாதம்மா.
நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? எனக்கு வாசலில கோலமிட்டா எனக்கு கோலளிக்க குழந்தை இல்லை.
பாவம் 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 அம்மா.
எனக்கு வாசலிலே ஆண்டவா எனக்கு கோலமிட்டா எனக்கு கோலளிக்க சாமி குழந்தை இல்லை. நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? பிள்ளையெல்லாம் பாவியான அடியே கண்ணம்மா,
அழுவாத சாமி, அழுவாதம்மா.
கண்ணம்மா,
அம்மம்மா.
நான் யாருக்கு தீங்கு செய்தேன்?
ஆ
நான் யாருக்கு பாவம் செய்தேன்?
ஆ அம்மம்மா.
கண்ணம்மா, எத்தனைதான் காசு பணம் சொத்து சுகம் மச்ச மாளிகை மாட கோபுரம் எத்தனைதான் கோடி கோடியா கொட்டி கிடந்தாலும் கண்ணம்மா,
ஆ கிடந்தாலும் ஆமாம்மா.
எங்கள் கோட்டை ஆள்வதற்கு எனக்கு ஒரு குழந்தை இல்லா பாவியானே.
அழுவாத சாமி.
கண்ணம்மா, எங்கள் மாளிகையை ஆள்வதற்கு ஒரு மைந்தன் இல்லா பாவியானே.
அம்மம்மா. ஆ
கோட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லா பாவியானே.
ஆ
பிள்ளை இல்லாத பாவி என்று பெரும்பாவியானே.
ஐயோ.
குழந்தை இல்லா பாவி என்று கொடும்பாவியானே.
ஆ
நான் யாருக்கு தீங்கு செய்தேன்?
யாருக்கம்மா?
நான் யாருக்கும் பாவம் செய்தேன்?
ஆ
என் மனதிற்கரிய எந்த ஒரு குற்றமுமே நான் செய்யல.
ஆஹா.
கண்ணம்மா, நான் போகாத கோவில் கிடையாது, நான் வணங்காத தெய்வம் கிடையாது.
ஆமாம்மா. கிடையாது. ஆ
கல்லுன்னு கண்டதெல்லாம் கடவுளா வணங்கின, கோபுரன்னு கண்டதெல்லாம் கையெடுத்து வணங்கின.
ஐயோ. ஆமாம்மா.
அந்த பாலா போன இறைவை என்னை பார்த்து கொஞ்சம் கூட மனமிறகவில்லை.
ஆ
அந்த வானத்தை பார்த்து மனமிருக அந்த வானத்திலிருந்து பூமிக்கு மழையாக பொழிய செய்தான்.
செய்தான்.
கண்ணம்மா, வானத்தை கருவண்டு அந்த கருவியை மனமிலக செய்த ஆண்டவன்
அம்மம்மா. ஆண்டவன்.
இந்த சண்டாளியங்கத்தில் மட்டும் கருவே ஆண்டவில்லை கண்ணம்மா. கண்ணம்மா,
அம்மம்மா.
நான் பிள்ளை இல்லாத காரணத்தினால நான் அப்படி வீதி வழியா நடந்து போனா என்னை பார்த்த பெண்கள், என்னை போல பெண்கள் எல்லாம் என்னை எப்படி தெரியுமா பேசுவாங்க?
போனா எப்படி அம்மா பேசுறாங்க?
ஐயோ, என்ன காய்க்காத வருடி என்ன கண்டசனோ பேசினாங்க.
ஓ அம்மம்மா,
கண்ண என்ன காய்க்காதே
அழுவாத சாமி,
ஐயோ நான் வருடி என்று கண்டசனோ சாமி பேசினாக.
அழுவாதம்மா.
கண்ணம்மா, ஐயன பூக்காத வருடி என்ன இந்த பூலகமே பேசினாக. ஐயோ என்ன பூக்காத கண்ணமான வருடி என்று இந்த பூலகமே சாமி ஏசினாக. இந்த பூலகமே பேசினாங்க.
அழுவாதம்மா,
ஐயன வருடி வருடி என்ன வையகமே பேசினாக. கண்ணம்மா, ஐயோ நான் வருடி நல்லோ கண்ணம்மா, என்ன வருடி என்று ஐயன வையகமே சாமி ஏசுனாக.
அழுவாத சாமி.
வையகமோ என்ன ஈனா வருடி என்ன எதுக்கு வந்தாகாதண்ணா கண்ணம்மா.
அம்மம்மா
ஐயனை பார்த்தா செய்யணும் என்ன, என்ன பக்கம் வந்தாகாதண்ணா.
அழுவாதம்மா,
ஐயனை ஈனாதே கண்ணையன வருடி என்ன,
அழுவாத சாமி.
ஐயனை எதுக்கு வந்த சாமி ஆகாதண்ணா.
ஐயோ
கண்ணம்மா
அம்மம்மா
நான் என்ன செய்வேன்
வருடி அண்ணே.
அம்மா?
அம்மம்மா.
நான் வீதி வெளியா நடந்து போனா என்னை போல பெண்கள் அல்ல, என்னை பார்த்த பெண்கள் அல்ல என்னை காய்க்காத வருடி என்று பேசினாங்க, என்னை பூக்காத வருடி என்று பேசினாங்க.
ஆ ஆ ஆ ஐயோ. ஆ அம்மம்மா.
கண்ணம்மா என்ன வருடி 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 என்று சொல்லி இந்த வையகமே வாய் கூசாம பேசினாங்களே அண்ணா.
ஆ ஐயோ அம்மம்மா, அழுவாதம்மா, அழுவாத.
கண்ணம்மா
அம்மம்மா.
என்ன ஈனாத வருடி என்னை எதுக்கு வந்த ஆகாதண்ணா.
ஆ
என்ன பார்த்தா சைனம் என்ன, என்ன பக்கம் வந்தா ஆகாதண்ணா.
ஆகாதுன்னாங்க.
காதேரி கல்வரடி மூதேவி முள்வரடி என்ன வருடி வருடி வருடின்னு சொல்லி இந்த வையகமே பேசினாங்க.
முள்வரடி. ஆஹா அம்மம்மா.
அம்மா வீதி வழியா போனாங்க, என்ன கேவலமா பேசினாங்க.
ஆ சரி,
பல்லு பெருத்தவங்க பல விதம் பேசினாங்க, நாக்கு பெருத்தவங்க நாலா விதம் பேசுவாங்க.
பலவிதம் பேசுறாங்க. ஆஹா போறாங்க.
அவங்க பேசிட்டு போறாங்க அப்படின்னு மனசுல நான் நினைச்சாலும் கண்ணம்மா எங்க வீட்டுல என்ன யார் யார் பேசினாங்க?
சரி. ஆமாம்மா. வீட்லயுமா ஆமாம்மா
வீதி வழியா போனவங்க தான் என்ன கேவலமா பேசினாங்க.
பேசுனாங்க.
கண்ணம்மா அவங்களுக்கு என்னோட அருமை தெரியாது.
ஆமாம்மா. தெரியாதுங்க.
ஆனால் என் சொந்தத்துல எங்க வீட்டுல என்ன யார் யாரு பேசினாங்க தெரியுமா?
ஆ யாரம்மா?
ஐயா என்ன நாத்தியாலோ வருடி என்ன, நங்கையாலோ வருடி என்ன, கண்ணே என்ன நாத்தியாலோ ஐயோ நான் வருடி என்ற
பாவம் பாவம் அம்மா,
ஐயோ என் அங்கையாலோ சாமி வருடி என்ன
அழுவாதம்மா.
கண்ணம்மா, நான் என்ன செய்வேன்?
என்னம்மா பண்ணுவீங்க?
ஐயனை கொண்டு வந்த மாமியத்தை என்ன கூசாத வருடி என்ன கண்ணம்மா,
அம்மம்மா,
என்னை கொண்டு வந்த
பாவம் பாவம்,
என் மாமியத்தை என்ன கூசாத சாமி வருடி என்ன
அழுவாத சாமி.
கண்ணம்மா.
கொண்டு வந்த மாமியாரோ.
கண்ணம்மா,
அம்மம்மா,
என்ன நாத்தியா வருடி என்ன, என் அங்கையால் வருடி என்ன கண்ணம்மா, என் வீட்டுக்கு என்னை கொண்டு வந்து என் மாமியார் என்ன வாய் கூசாத வருடின்னு சொன்னாங்களே கண்ணம்மா.
ஆ மறுபடியும் ஆமாம்மா. ஐயோ அம்மா, அழுவாத சாமி.
கண்ணம்மா, நான் வருடி வருடின்னு சொல்லி என்னை இப்படி கேவலமா பேசுறாங்களே, நான் மட்டும் வருடியானேனா?
அம்மம்மா, ஆ பேசுறாங்களே. ஆஹா,
என்ன கேவலமா பேசுனாங்களே, நான் மட்டும் வருடியானேனா?
சரி. ஆஹா,
இல்லை என் வீட்டில் வேறு ஏதாவது வருடியாச்சா?
ஆமாம்மா,
கண்ணம்மா, நான் மட்டும் வருடியாக கிடையாது.
ஆமாம்மா.
என்ன தெரியுமா வருடியாச்சு?
என்னம்மா வருடியாச்சு?
ஐயன் ஆசையாக நான் வளர்த்த காட்டுக்குட்டி வருடியாச்சு. ஐயோ நான் பாசமாக கண்ணே கண்ணா வளர்த்த பசுமாடு கூட இங்கே வருடியாச்சு.
அழுவாதம்மா,
பசுமாடு வருடியாச்சு.
பாசமாக நான் வளர்த்தேன்.
நன்றிக்கு தான் நான் வளர்த்த என் நாயுக்குட்டி வருடியாச்சு. நாயுக்குட்டி வருடியாச்சு.
அழுவாத சாமி, அழுவாதம்மா.
ஐயா நான் செல்லாத்துக்கு ஐயோ நான் வளர்த்தேன் இந்த பூனை குட்டி சாமி பதிலியாச்சு.
அம்மா அழுகாத அம்மா.
கண்ணம்மா
நான் வளர்த்தேன்.
அந்த கானகத்து மரங்கள் எல்லாம் காய்க்காத வருடியாச்சு.
ஓஹோ,
அது இந்த பூங்காவன பூ மலரும் அது பூக்காத வருடியாச்சு.
பூ மலரும் வரண்டியாச்சா?
ஐயா நான் தொட்டதெல்லாம்
அடாடாடா.
ஐயா நான் தொலைக்கவில்லை, கை வச்சதெல்லாம் கண்ணே விளங்கவில்லை.
அம்மா வளர்த்ததெல்லாம் வரண்டியாச்சு.
ஐயனுக்கு தங்க முடிசூடி ஐயோ எனக்கு தங்க முடிசூடியே. ஐயா என்ன போல தாயாரே, ஐயோ எனக்கு தலை தெரிச்சு ரெண்டு பேரு சூடியே. ஐயோ எனக்கு தலை தெரிச்சு கொல்லி வைக்க, ஐயனுக்கு இங்க தலை தெரிச்சு கொல்லி வைக்க.
மூடியங்க.
ஐயோ இந்த பாம்பு செஞ்ச சண்டாளிக்கு ஐயோ எனக்கு தலைச்ச பிள்ளை பந்தமாச்சு. நான் யாருக்கு தீங்கு செய்து ஒரு பிள்ளை இல்ல பாவியார்.
அம்மா பொண்ணு முடி சூடி, அம்மா எனக்கு பொண்ணு முடி சூடியே. ஐயோ என்ன போல தாய் குலமே, ஐயனுக்கு முகந்தெளிக்க ரெண்டு பேரை சூடியே. ஐயோ எனக்கு முகந்தெளிச்சு கொல்லி வைக்க, ஐயோ எனக்கு முகந்தெளிச்சு கொல்லி வைக்க. இந்த பாவம் செஞ்ச சண்டாளிக்கு எனக்கு ஒரு மூத்த பிள்ளை பஞ்சமாச்சே. நான் யாருக்கு தீங்கு செய்தேன்?
ஆமா.
ஒரு பிள்ளை இல்ல பாவியானே. ஐயோ எனக்கு புங்க மரத்தடியே, ஐயனுக்கு நான் புங்க மரத்தடியே. ஐயா என்ன போல தாயாரே, ஒரு பெண்ணாலும் நின்னழுதே. ஐயோ அன்னைக்கு புங்க மரமுதிர, ஐயனுக்கு இங்க புங்க மரமுதிர. ஐயா என்ன போல தாயாரே, இந்த பெண்ணுக்குற எப்பத்தீரோ. நான் யாருக்கு தீங்கு செய்தேன்?
ஆமா.
ஒரு பிள்ளையில்லா பாவியானே.
ஐயோ அன்னைக்கு மாங்கா மரத்தடியே, ஐயனுக்கு மாங்கா மரத்தடியே, ஐயோ என்ன போல தாய் குலமே, ஐயனுக்கு நான் ஒரு மங்கையாலும் நின்னழுதே. நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? ஒரு குழந்தை இல்ல பாவியானே. ஐயோ அன்னைக்கு மாங்கா மரமுதிரே, ஐயனுக்கு மாங்கா மரமுதிரே. இந்த பாவம் செஞ்ச நாட்டிலே இந்த மங்கை கூரை எப்ப தீரும்? நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? ஒரு பெண்ணா பிறந்தது பாவமா? ஐயோ நான் யாருக்கு கண்ணம்மா, நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? ஐயோ நான் தீங்கு செய்தேன். ஐயோ நான் யார் கூடிய ஆண்டவா நான் கெடுத்தேன். கண்ணம்மா,
அழுவாதம்மா.
நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? ஐயோ நான் பெண்ணா நல்ல கண்ணம்மா. ஐயோ நான் பிறந்தி எனக்கு இந்த விதி ஆண்டவா நேர்ந்ததையா கண்ணம்மா. நான் யாருக்கு பாவம் செய்தேன்? ஐயோ நம்ம நான் பிறந்தி ஒரு மாபாவியான நாடு. கண்ணம்மா. ஐயோ பெண்ணாக கண்ணே நான் பிறந்த நேரம் ஐயோ நான் ஒரு மண்ணாக சாமி பிறக்கலாக, பெண்ணா பிறந்த நேரம் ஒரு மண்ணா பிறந்திருக்கலாம். ஆண்டவா நான் என்னடி செய்வேன்? ஐயோ நான் பெண்ணா பிறந்த நேரம் ஒரு மண்ணா பிறந்திருந்த ஐயோ ஒரு மாளிகட்ட கண்ணம்மா. ஐயோ நான் இருப்பேன் இப்போ மைந்தன் இல்ல கண்ணம்மா குறையாச்சு.
அழுவாத சாமி,
கண்ணம்மா நான் என்ன செய்வேன், எது செய்வேன்?
அடியே கண்ணம்மா, கண்ணம்மா,
ஆமாம்மா.
ஆசையாக நான் வளர்த்த ஆடு வருடியாச்சு.
சரி,
பாசமாக நான் வளர்த்த பசுமாடு வருடியாச்சு.
வருடியாச்சு
செல்லமா வளர்க்கலான்னு சொல்லி பூனை வளர்த்த அந்த பூனை வளர்த்து வருடியாச்சு.
வருடியாச்சு.
ஆசையா வளர்க்கலான்னு சொல்லி நாய் வளர்த்த அந்த நாய் வருடியாச்சு.
ஐயோ.
கானகத்தில் சென்று காய்கனிகள் தரும் மரம் நட்டு வச்சேன்.
ஆ
அந்த கானகத்து மரங்கள் எல்லாம் காய்க்காத வருடியாச்சு.
ஆஹா.
பூங்காவனத்தில் பூச்செடிகள் நட்டு வச்சேன்.
ஆ
அந்த பூச்செடிகள் எல்லாம் பூக்காத வருடியாச்சு.
வருடியாச்சு.
நான் வச்சது விளங்கவில்லை, நான் தொட்டது திளங்கவில்லை, நான் பார்த்தது எதுவும் பலிக்கல.
விளங்கல, துளங்கவில்லை. ஆஹா.
கண்ணம்மா, நான் யாருக்கு பாவம் செய்தேன்?
ஆமாம்மா. ஆ ஆஹா.
நான் செய்த வினையா இல்ல முந்த முன்னோர்கள் செய்த வினையா?
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
எனக்கு ஒண்ணுமே புரியல. கண்ணம்மா, கரியை துடைக்க காவேரி நீந்தலாமா?
நீந்தலாம்
ஆனால் விதியை துடைக்க வேந்தராலும் முடியாதான்.
முடியவே முடியாதம்மா.
விதி ஒன்று வந்துவிட்டால் வேறொன்று நடக்காது.
ஆமாங்க
வருமிதி வந்துவிட்டால் படுமிதி பட்டுதான் ஆக வேண்டும்.
ஆமாங்க. பட்டுதான் ஆக வேண்டும்.
அதனால எனக்கு வந்த விதி இவ்வளவுதான் மனதில் நினைத்து என் மன்னவருக்கு நான் ஒரு குழந்தை போல், என் மன்னவர் எனக்கு ஒரு குழந்தை போல, ரெண்டு பேர்களும் இருவர்களும் குழந்தையா நினைச்சு இந்த காவிரி பூ பட்டணத்துல நாங்கள் வாழ்ந்து வருகிறோம்.
ஆ நினைத்து கொண்டு குழந்தை போல், குழந்தை போல. ஆ ஆ வாழ்ந்து வரீங்க.
இருந்தாலும் அழுதுகண் சிந்தனையோடு அந்த கணவரை பார்ப்பதாக இருந்தா கணவராகப்பட்டவர் சஞ்சலப்படுவார்.
சரிங்க. இருந்தா ஆமாங்க.
அதனால கணவரை பார்க்க போவதாக இருந்தா சிரித்த முகத்தோடு போகணும்.
ஆ ஆ போலாமாங்க?
ஆமா, போகலாமா?
போலாமாங்க சாமி? ஆமா சாமி.